ஆவடி அடுத்த திருநின்றவூரில் 20-ம் ஆண்டு ஐக்கிய கிறிஸ்தவ குருத்தோலை பவனி. கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கி 5 வாரங்கள் முடிவடைந்த நிலையில் குருத்தோலை ஞாயிறு வழிபாடு இன்று கடைபிடிக்கப்பட்டது. ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறானது கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய ஞாயிறு தனது பாடுகளை மக்களுக்கு உணர்த்தும் விதமாக கழுதை மேல் அமர்ந்து ராஜா போன்று ஜெருசலேம் நகரம் கலிலியாவின் நாசரேத் நோக்கி ஓசன்னா பாடலை பாடியபடி பவனியாக சென்றதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவ மக்களால் குருத்தோலை ஞாயிறன்று பவனியாக ஆலயத்தை சுற்றியுள்ள தெருக்களில் வலம் வருவார்கள். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த திருநின்றவூரில் 20-ம் ஆண்டு ஐக்கிய கிறிஸ்தவ குருத்தோலை ஞாயிறு பவனியானது இன்று நடைபெற்றது. CSI ஆலயத்தில் ஆரம்பித்து DELC ஆலயம் சென்று CDH சாலை முதல் பெரியபாளையம் நெடுஞ்சாலை வழியாக குருத்தோலையை கையில் ஏந்தி கிறிஸ்தவ மக்கள் பவனியாக ஓசன்னா கீதம் பாடி நல்லாயன் ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்பு திருநின்றவூர் நல்லாயன் ஆலய பங்கு தந்தை அருட்பணி அன்சல் ஆண்டனி தலைமையில் CSI ஆலய ஆயர் ஜோஸ், TELC ஆலய ஆயர் செழியன், ஹவுஸ் ஆஃப் பிரேயர் போதகர் டேவிட் குருதாஸ் ஆகியோர்களால் ஜெபங்கள் ஜெபித்து சிறப்பு திருப்பதி நிறைவேற்றி இறை மக்களுக்கு இறையாசீர் வழங்கப்பட்டது. வரும் வியாழனன்று பாதம் கழுவும் நிகழ்ச்சியும், வெள்ளியன்று புனித வெள்ளியும், வரும் ஞாயிறன்று ஈஸ்டர் பண்டிகையும் கொண்டாடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.